ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழை நாள் வந்துச்சுன்னா நான் துணியை அப்பப்போ வந்து துவைச்சிடுவேன். இந்த வெயில் நாள் வந்தால் தான் நான் வந்து எப்போ வேணாலும் காய வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியப்படுத்திடுவேன். மேலே மாடியில் போய் பார்த்தேன், சில்லுன்னு கிளைமேட்டு சூப்பராக இருந்துச்சு, ஊட்டி கொடைக்கானல் மாதிரி. இன்றைக்கி வந்து மட்டன் சிக்கன் எதுவும் எடுக்கலை, அப்படியே வந்து முட்டை குழம்பு தான் சிம்பிளாக வந்து செய்ய போகிறேன். இது வந்து பேச்சுலர் கூட சூப்பராக செய்யலாம், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடாய் போட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து கடுகு, வெந்தயம், வெங்காயம், தக்காளி, கல் உப்பு, உருளைக்கிழங்கு, கருவேப்பிலை, குழம்புத்தூள் போட்டு நல்லா பரட்டிட்டு தேவையான தண்ணி ஊற்றி மூடி போட்டுருங்க. அவ்வளோதான். நல்லா கொதித்ததும் உங்களுக்கு தேவையான முட்டை எடுத்து ஊற்றி உடச்சி ஊற்றுங்க. அது நல்லா வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் சைடிஷ் எதுவும் செய்யலை, அதுக்கு வந்து மிச்சர் வச்சு அப்படியே முட்டை குழம்பு ஊற்றி சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இந்த மழைக்கு வந்து சுட சுட சாப்பிட்டது ரொம்ப இதமாக இருந்துச்சு. அப்படியே ஒரு தூக்கத்தை போட்டு ஈவினிங் போல் பசங்களுக்கு வந்து அப்படியே பூஸ்ட் ஆற்றி கொடுத்தேன், பிஸ்கட் கொடுத்தேன், சாப்பிட்டு முடிச்சாச்சு.